தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ஓ, விடிஞ்சிருச்சா? திவ்யாவை பிக்கப் பண்ணி காலேஜ்ல கொண்டு போய் விட போகணும். சரி கிளம்புவோம். டேய் டேய் டேய், என்ன வினோத் என்னாச்சு? அண்ணனை கூப்பிட்டுருக்கலாம்ல? எனக்கு ஒண்ணு இல்லனே. என்ன வினோத் பேசுற? மேல இருந்து கீழே விழுந்து கிடக்குற ஒண்ணு இல்லைன்னு சொல்ற? அதெல்லாம் எனக்கு ஒண்ணு இல்லனே. சரி வினோத், எதுக்கு எந்திரிச்ச? திவ்யாவை பிக்கப் பண்ணி காலேஜ்ல கொண்டு போய் விட போகணும்லானே, அதுக்குதான் எந்திரிச்சேன். இந்த நிலைமையிலையா? நான் இப்ப என்ன நிலைமையில கிடக்கேன்? எனக்கு எதுவும் ஆகலனே, நான் நல்லா தானே இருக்கேன். வினோத், நீ ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும்னே. வீட்டுல போய் பைக் எடுத்துட்டு நான் போய் அவளை பிக்கப் பண்ணி காலேஜ்ல கொண்டு போய் விட்டுட்டு வரேன். உன்னால நடக்க முடியாது வினோத். ஏன் அப்படி சொல்றீங்க? அதெல்லாம் நான் நல்லா நடந்துருவேன். எத்தனை நாள் ஆச்சுன்னு நான் அவளை பார்த்து ஒரு போன் கூட அவகிட்ட பேசல. உனக்கு உடம்பு சரியில்லை வினோத், அதனாலதான் உனக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கொடுக்க கூடாதுன்னு அவளே தனியாவே காலேஜுக்கு பஸ் பிடிச்சு போயிருந்தேன்னு சொல்லிட்டா. என்னென்ன சொல்றீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையாவா? அவன் நேத்து போன் பண்ணாடா, நீ அந்த நேரத்துல தூங்கிட்டு இருந்த. நான் தூங்கிட்டு இருந்தா என்ன? இனி எழுப்பி போன் கொடுத்துருக்க வேண்டியதானே? அவளை விட எனக்கு தூக்கம் முக்கியமா என்ன? அவ தான் நீ தூங்குறேன்னு உடனே போனை கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டா வினோத். ஓ அப்படியா? ஆமா வினோத். அப்புறம் உனக்கு சரியாகிற வரைக்கும் அவ பஸ்ல போய்க்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. ஓ அப்படி சொல்லிட்டாளா? ஆமா வினோத். என் போன் எங்கனே? எதுக்குடா? திவ்யா கிட்ட போன் பேசதான். அவ தூங்கிட்டு இருப்பா வினோத். இப்போ நீ தானே இத்தனை மணிக்கு எந்திக்கிற? அவ இந்த நேரத்துக்கு தூங்கிட்டு தானே இருப்பா. அவ எந்திரிச்சு ரெடியா ஒரு நேரத்துல நீ காலும் பண்ண மாட்டேன், சரிதானே வினோத்? ஆமாண்ணே, சரியா சொன்னீங்க. நான் அங்க ரீச் ஆனதுக்கு அப்புறம் தான் காலே பண்ணுவேன். பிறகு என்ன வினோத், இப்ப நீ அடிச்சாலும் அவ எடுக்க மாட்டா, அவ தூங்கிட்டு இருப்பா. அதனால பிறகு பேசிக்கலாம்டா. சரிண்ணே. அப்போ அவ நேரத்தை கால் பண்ணி நான் பஸ்ல போய்க்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாலோனே? ஆமா வினோத், அப்படிதான் சொன்னான். சரிண்ணே. தனியா எப்படி போவான்னு தெரியல. முன்னாடி எல்லாம் தனியா தானே போவா வினோத்? அது முன்னாடினே, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணதுக்கு அப்புறம் அவ என் கூட தான் வருவா. ரொம்ப நாளா தனியா போறான்னு சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் சரியா படல. அதெல்லாம் உனக்கு ஒண்ணும் ஆகாதுடா. சாயந்தரம் போய் காலேஜ்ல போய் பிக்கப் பண்ணிட்டு டிராப் பண்ணுவாளானே, அப்ப பேசிக்கிடுதேன். என்ன வினோத் பேசுற? நீ முழுமையா குணமடைற வரைக்கும் நான் காலேஜுக்கு பஸ்லயே போயிட்டு பஸ்லயே வந்துருவேன்னு சொன்னான். அப்படியே சொன்னா? ஆமா வினோத், அவ உனக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறாடா. நான் தான் குணமாயிட்டேனே, என்னை எப்படி டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க? நீ நல்லா நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் தான் நல்லா நடப்பேனே. நீ இப்ப கூட நிக்க முடியாம தானே கீழே விழுந்து கிடக்க. அப்ப நீ எவ்வளவு நாள் ஆகுனே? எப்படியும் ஒரு வாரம் ஆகும்டா. என்னென்ன சொல்றீங்க? ஒரு வாரம் ஆகுமா? ஏன் வினோத், ஒரு வாரமா என்னால இருந்த இடத்துல எல்லாம் இருக்க முடியாதுனே. இன்னொன்னு எனக்கு திவ்யாவை பார்க்கணும்னே. அவளோட முகத்தை பார்க்காம நான் இத்தனை நாள் இருந்ததே இல்ல. இத்தனை நாள் நான் அவளை பார்க்காம இருக்கிறதே பெரிய விஷயம். அவளும் என்ன பார்க்க வரல. ஏனே? அவளுக்கு எக்ஸாம் போயிட்டு இருக்கல வினோத், அதனாலதான் அவ வரல. ஓ ஆமாலா, திவ்யா நல்லா எக்ஸாம் எழுதணும். அவளை நான் ஒழுங்காவே கிளாஸ் அட்டென்ட் பண்ண விடல. எப்படிதான் அவ படிச்ச எக்ஸாம் எழுத போறாளோ தெரியல. அவ எழுதிடுவா, அவ படிப்ஸ் தானே. ஆமா வினோத். சரி எந்திரி வினோத், பெட்ல படுவா. சரிண்ணே.
சொந்த நீ இருந்தால் போதும் அம்மா.
சாயந்தரம் திவ்யாக்கு போன் பண்ணணும், எக்ஸாம் எப்படி எழுதுனான்னு கேட்கணும். அதெல்லாம் அவ நல்லா எழுதிப்பா வினோத். நீ தானே சொன்ன அவ படிப்ஸ்ன்னு. ஆமாண்ணே, நான் தான் சொன்னேன். இருந்தாலும் கேட்கணும் தானே. இதெல்லாம் ஹஸ்பண்ட் மெட்டீரியல்னே, கேட்கணும், அப்பதான் சந்தோஷமா இருப்பாங்க. உங்களுக்கு தெரியாதது ஒண்ணு இல்லையேனே. சரிதான் வினோத். என் போனை கொடுங்கண்ணே. எதுக்கு வினோத்? திவ்யாவுக்கு கால் பண்றதுக்கா? இல்லண்ணே, அதான் நீங்க சொல்லிட்டீங்களே அவ தூங்கிட்டு இருப்பான்னு. பிறகு எப்படி நான் டிஸ்டர்ப் பண்ணுவேன்? பிறகு எதுக்குடா கேக்குறேன்? நிச்சயதார்த்த போட்டோ பாக்குறதுக்கு தான். சரி வினோத், நான் தாரேன்.
இருந்தும் ஏன் உன் மூச்சு காற்றை உணர்கிறேன் இதமாக.
இந்த வினோத் உன்னோட செல்போன். ஆ கொடுங்கண்ணே.
கம்மலிலே தொங்கிவிடவா, அங்கேயே தங்கிவிடவா, உன் கன்னம் தீண்டி கிடப்பேனே கிளியே.
எங்க ரெண்டு பேரோட ஜோடி பொறுத்த சூப்பரா இருக்கலாம். ஆமா வினோத், ஆல்பம் வந்துட்டா? இன்னும் வரலடா. எப்ப தருவேன்னு சொன்னான்? அவன் இன்னும் ஒரு வாரம் ஆகும்னு சொன்னான். ஓ அப்படியா, சரிண்ணே. கல்யாணம் எப்படா முடியும்னு இருக்கு. என்னண்ணே எதுவும் சொல்லாம இருக்கீங்க? ஒண்ணு இல்ல வினோத், அன்னைக்கு நான் கேட்டேங்கிறதுக்காக சமைச்சு கொண்டு வந்திருந்தானே, எவ்வளவு ருசியா இருந்துச்சு தெரியுமா சாப்பாடுலாம். அப்பவே அவகிட்ட சொன்னேன், இந்த சாப்பாடு சாப்பிடுறதுக்கு இன்னும் எவ்வளவு நாள் ஆகுமோன்னு. அவ தான் நான் படிக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டா. சாப்பாடு அன்னைக்கு சூப்பரா பண்ணியிருந்தானே, எனக்கு பிடிச்சதை செஞ்சு கொண்டு வான்னு சொல்லியிருக்கேன். இத்தனைக்கு நான் ஒரு நாள் அவகிட்ட சொன்னது இல்லனே எனக்கு வெஜ் பிரியாணி தான் பிடிக்கும்னு. ஆனா அவ அதே செஞ்சு கொண்டு வந்திருந்தாலே எவ்வளவு புத்திசாலி பாருங்களேன். கல்யாணத்துக்கு அப்புறம் அவ சமைச்சு போடும்போதெல்லாம் அவளுக்கு நான் தங்க காப்பா வாங்கி கொடுப்பேனே. சூப்பர் வினோத், கல்யாணம் மட்டும் முடியட்டும், இன்னும் என்னென்ன சர்ப்ரைஸ் பண்றேன்னு பாருங்க. சரி வினோத், அவளை பார்க்கமையும் அவளை நினைக்காமையும் என்னால இருக்க முடியல. சரி போட்டோ பாக்குறேன். நான் கூட நிச்சயதார்த்த புடவை எடுத்து கொடுக்கும்போது எப்படி இருக்குமோன்னு நினைச்சேன். அவளுக்கு ரொம்பவே அம்சமா இருந்துச்சு. ஃப்ரேம் போட்டு வச்சுக்கிடணும்.
உண்மையான காதல் என்று ஒன்று உள்ளது, காலம் கடந்து போன பின்பு மண்ணில் வாழ்வது.
ஓ எந்திரிச்சிட்டீங்களா?
ஆமா சார், நீங்க வெளியே கிளம்புன மாதிரி சத்தம் கேட்டுச்சு, அதான்.
ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
இல்ல சார், அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
பெருவு?
நீங்க உங்க ஃப்ரெண்டை பாக்குறதுக்கு ஹாஸ்பிட்டல் தானே போறீங்க?
ஆமாங்க.
இப்போலாம் நைட்டு நீங்க எப்போ வரீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்களும் வர நேரத்துல நான் தூங்கிடுறேன். நானே இதை கேட்கணும் கேட்கணும்னு நினைப்பேன், என்னால கேட்க முடியல. காலையிலயும் நான் எந்திக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கிளம்பிடுவீங்க. அதனாலதான் இன்னைக்கு சீக்கிரமாவே எந்திரிச்சு கேட்கணும்னு நினைச்சேன்.
என்னங்க கேட்கணும்?
உங்க ஃப்ரெண்ட் எப்படி இருக்காங்க?
அவ இப்ப பரவாயில்லைங்க.
ஓ அப்படியா, சரி சார்.
என்ன மன்னிச்சிருங்க.
எதுக்கு சார் மன்னிப்புலாம் கேக்குறீங்க?
உங்களை எப்பவும் நான் அந்த பக்கத்துல இருந்து பாத்துக்கிடுவேன். ஆனா இப்போ கொஞ்ச நாள் என்னால பாத்துக்கிட முடியல. அதுக்கு தாங்க மன்னிப்பு கேட்டேன். என் ஃப்ரெண்டு இந்த நிலைமையில இருக்கிறத பார்த்துட்டு என்னால வீட்டுல இருக்க முடியலங்க. என்ன மன்னிச்சிருங்க.
ஐயோ சார் பரவாயில்ல, நான் இப்ப எல்லாம் கத்துக்கிட்டேன். நான் தனியாவே ஹேண்டில் பண்ணிக்குவேன். 5 ஸ்டெப்ஸ்ல பால்கனி இருக்கு, 7 ஸ்டெப்ஸ்ல டோர் இருக்கு, அப்புறம் 3 ஸ்டெப்ஸ்ல பாத்ரூம் இருக்கு. நான் எல்லாம் கத்துக்கிட்டேன் சார்.
என்ன மன்னிச்சிருங்க.
ஐயோ சார், அடிக்கடி மன்னிப்பு கேட்காதீங்க. நான் தைரியமான பொண்ணுதான், ஹேண்டில் பண்ணிப்பேன். என்ன நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க.
சரிங்க, நான் கீழே போகும்போது அம்மாட்ட சொல்லிட்டு போறேன். அவங்க மருந்து கொடுத்துருவாங்க.
சரி சார்.
அப்ப நான் கிளம்புறேங்க.
ஆ சரி சார், உங்க ஃப்ரெண்டை பத்திரமா பாத்துக்கோங்க.
ஆ சரிங்க.
அவங்க பேர் என்ன?
அவன் பேர் வினோத்.
ஓகே சார், வினோத் அண்ணனை பத்திரமா பாத்துக்கோங்க.
சரிங்க, நான் போயிட்டு வரேன்.
சரி சார், பாத்து போயிட்டு வாங்க.
அப்பா.
என்ன கார்த்திக்?
அம்மா எங்கப்பா?
கிச்சன்ல இருப்பாடா. அண்ணா வரால்ல?
என்னடா என்ன தேடினியா?
ஆமாமா, நான் வினோத் பக்கத்துக்கு ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டேன்.
என்ன விஷயமா தேடினியோ? சரிடா, புரிஞ்சு போச்சு கார்த்திக்.
அதனால.
சந்தியாவை பாத்துக்கிடணும் அதானடா சொல்ல வரேன்.
ஆமாமா, கொஞ்சம் பாத்துக்கோங்கம்மா.
சரி கார்த்திக், அதான் நான் பாத்துக்கிடுவேனே.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
வினோத் இப்ப எப்படி இருக்காண்டா?
பரவாயில்லம்மா, அவனால நடக்க முடியல. மத்தபடி அவனோட உடம்புல இருந்த காயங்கள்லாம் ஆறிடுச்சுமா.
சரி கார்த்திக்.
இப்போ அவன் சீக்கிரமா எழுந்து நடக்கணும். அதுக்கப்புறம் தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க.
சரி கார்த்திக், அப்ப நீ போகும்போது கோயிலுக்கு போய் அவன் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு போடா, அவன் சீக்கிரமா குணமாயிருவான்.
சரிம்மா, அப்ப நான் போயிட்டு வரேம்மா.
சரி கார்த்திக்.
கையில நேத்து நடந்த விஷயத்த சக்தி கிட்ட தயவு செஞ்சு சொல்லிடாத.
சொல்லு ராமகிருஷ்ணா. ஏன் ராமகிருஷ்ணா? அதை கேட்ட சந்தோஷம் தானே படுவா? இன்னும் அவங்க அவளே நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைச்சு.
சந்தோஷமான விஷயம் தான் இருந்தாலும்.
ஏன் ராமகிருஷ்ணா இழுக்கிற?
கௌதம் அவ்வளவு கோபத்திலையும் அவள் ஃப்ரெண்டுன்னு தானே சொன்னான். நேத்து பேசும்போது அவன் எங்கேயாவது என் காதலி அப்படின்னு சொன்னானா?
இல்ல.
பிறகு எப்படி கையில இவன் நேத்து பேசுனதை அவகிட்ட சொல்ல முடியும்? அவகிட்ட அப்படியே சொன்னாலும் அவ மனசுல வீணா ஆசையை வளர்த்துப்பா.
அதுவும் சரிதான் ராமகிருஷ்ணா.
அதுக்குதான் சொல்றேன் அவகிட்ட எதுவும் சொல்ல வேண்டான்னு. அப்படியே நீ இதை சொன்னாலும் பேச்சுவாக்குல இன்னொரு விஷயமும் வரும்.
என்ன விஷயம்?
அதான் கௌதம் கூட பேசினால ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட பேச்சும் வரும். அது எதுக்கு? வீணா சக்தியோட மனசுதான் கஷ்டப்படும். அதுக்குதான் சொல்றேன் கையில எதுவுமே சொல்ல வேண்டாம்.
சரி ராமகிருஷ்ணா, நான் எதுவுமே சொல்லல.
வருத்தமா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல ராமகிருஷ்ணா, சக்தியோட நல்லதுக்காக தானே சொல்றேன். அதனால எனக்கு வருத்தம் இல்ல ராமகிருஷ்ணா.
சரி கையில, கௌதம் அடிக்கடி பேசும்போது ஏதாவது எரர் வருதா எரர் வருதான்னு கேட்டுட்டே இருக்கான். அப்படி ஏதாவது எரர் வருதா கையில?
எரரா? அப்படிலாம் எதுவும் வரலையே. அன்னைக்கு ஒரு நாள் தான் வந்திருக்கு. அதையும் கௌதம் சால்வ் பண்ணாங்கன்னு சக்தி சொன்னா. இன்னும் எங்க இருந்து எரர் கொண்டு வர?
அப்படி எரர் வந்தா கௌதம் கிட்ட சொல்லணுமா?
ஏன்?
அந்த எரர் வந்தா சால்வ் பண்றதுக்கு அவருக்கு மட்டும் தான் தெரியுமா?
இல்லையே, சக்திக்கு தெரியும் சொன்னாலே.
அப்படியா? ரொம்ப நல்லதா போச்சு. இனிமே போன் பண்ணும்போது எரர் பத்தி கேட்டோம்னா நான் இதே சொல்லியிருந்தேன்.
ஏன் ராமகிருஷ்ணா, அவங்க என்ன சொன்னாங்க அப்படி?
அன்னைக்கு வந்த மாதிரி ஏதாவது எரர் வந்துச்சுன்னா ஐயாக்கு கால் பண்ணி சொல்லணுமா, அவர் அதை சால்வ் பண்ணி தருவாராம்.
இங்க காலையில அங்க நைட் இருக்குமே.
அட இதெல்லாம் நான் கேட்டுட்டேன் கையில. அதுக்கும் அவன் பதில் சொன்னான்.
என்ன சொன்னாங்க?
எந்த நைட்னாலும் எனக்கு கால் பண்ணு, நான் சால்வ் பண்றேன் அப்படின்னு அவன் சொன்னா கையில.
ஆஹா, இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுதா ராமகிருஷ்ணா?
புரியுது புரியுது. அவனுக்கு நேரடியா சக்தி கிட்ட பேச முடியல, அதான் எரரை சாக்கா வச்சு பேசலாம்னு நினைக்கிறான். ஆனா அவன் போனதுல இருந்து எரர்னு வர மாட்டேங்குது.
அதானே ராமகிருஷ்ணா?
இனிமே எரர் வந்தாலும் சக்தியை சால்வ் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா ராமகிருஷ்ணா, அப்படியே சொல்லு. அதுக்கு அவங்க ஒரு பதில் வச்சிருப்பாங்க. என்ன பதில்னு தெரியுமா?
ஆ தெரியுமே, நான் ஒரு தடவை சொல்லி கொடுத்தா பட்டுன்னு புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லுவான். அவனே அவனை தூக்கி பேசுவான். இதானே அவன் காலங்காலமா பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆமா ராமகிருஷ்ணா,
அப்ப என்ன செய்யலாங்க?
அதெல்லாம் நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம். அவங்க கிட்ட நீ என்ன சொல்லணும்னு நினைச்சு அதே சொல்லு. அவங்க எல்லாம் ஒன்னும் எரர் சால்வ் பண்ண வேண்டாம்.
ஏண்டி உனக்கு இந்த கொலவெறி?
கொலவெறியெல்லாம் இல்ல. அவங்க சக்தி கிட்ட பேசி என்ன பண்ண போறாங்க? அதுக்கு தான் அப்படி சொன்னேன். இன்னும் உங்களுக்கு தான் கனடால ஆள் இருக்கேன். தமிழ் கிறிஸ்டியன் பொண்ணு, பேரு ஜெனிஃபர். பார்க்க எப்படி இருப்பாலும் தெரியல. வாய்ஸ் கூட இனிமையா தான் இருந்துச்சு.
ஆமா கையிலு, சும்மா சொன்ன கையிலு.
நேத்துல இருந்து இப்படிதான் சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கேன். என்னது கேட்டாலும் சும்மா சொன்ன கையில, சும்மா சொன்ன கையில அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கேன். ஒரு ஓரத்துல அந்த பொண்ணு எப்படி இருப்பாங்கிற எண்ணம் இருக்கும் போலயே.
லைட்டா
அடிங்க.
சும்மா சொன்ன கையிலு. கோபப்படாதடி என் செல்ல பொண்டாட்டி. Thanks கையிலு. இனி எல்லாம் சந்தேகப்படாத கையிலு.
எனக்கு ஆம்பளைங்களை பத்தி நல்லாவே தெரியும். என்னதான் பக்கத்துல pondatti இருந்தாலும் சைட் அடிக்காமையா இருப்பீங்க?
இது வாஸ்தவமான பேச்சு கையிலு.
அப்போ நீ சைட் அடிக்கிற அப்படித்தானே? அதுவும் நான் பக்கத்துல இருக்கும்போதே சைட் அடிக்கிற அப்படித்தானே?
கையிலு, நீ என்ன போட்டு வாங்குறியா?
ஆமா, அதுக்கு தான் அப்படி பேசுனேன். உண்மையில உன் வாயாலே ஒண்ணு ஒண்ணா வெளியே வருதே. இன்னும் நிறைய இருக்கும் போலயே. உன் போனை என்ன செக் பண்ணும் போலயே.
நான் அப்படி இல்ல கையிலு.
எனக்கு நம்பிக்கை இல்லப்பா. நான் உன் போனை செக் பண்ணுவேன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம். மவனை ஏதாவது ஒரு பொண்ணு நம்பர் கிடைச்சது அவ்வளவுதான், நீ சோலி முடிஞ்சது.
கையிலு கையிலு,
என்னடா கையில கையிலனாலும் என் முடிவுல இருந்தனா நான் பின்வாங்க மாட்டேன். இன்னைக்கு உன் போனை செக் பண்ண போறது என்னமோ உறுதி.
தாராளமா செக் பண்ணிக்கோ, இப்போவே வேணாலும் செக் பண்ணு.
ஓஹோ,
உண்மையதான் சொல்றேன் கையில, தாராளமா செக் பண்ணு.
நீ என்னதான் கிளவரா நடிச்சாலும் உன் போனை இன்னைக்கு நான் செக் பண்ணாம விட மாட்டேன். அதை நான் வீட்டுக்கு போய் தான் செக் பண்ணுவேன்.
நான் உன்னை இப்பவே செக் பண்ணேன்னு சொல்றேன், நீ என்ன வீட்டுக்கு போய் செக் பண்ணுவேன்னு அடம்பிடிக்க.
இப்போ நம்ம வேலைக்கு போய்கிட்டு இருக்கோம், நான் எப்படியும் போனை பார்க்க மாட்டேன். இதெல்லாம் தெரிஞ்சுதானே நீ இப்ப சொல்ற செக் பண்ணுன்னு?
நான் எதார்த்தமா தான் சொன்னேன். நான் இதெல்லாம் யோசிக்க கூட இல்ல, நீ தான் இவ்வளவு யோசிக்கிற. இருந்தாலும் என் கையில என் மேல இப்படி சந்தேகம் வந்துச்சு உனக்கு?
எல்லா நேரத்தில இருந்துதான். அந்த பொண்ணோட பேரை நீ கேட்காம இருந்திருந்தனா நான் சந்தேகப்பட்டிருந்துக்க மாட்டேன்.
ஏ சும்மா இருடி. இந்த பொண்டாட்டி மாதிரி எப்படித்தானே புருஷன் மாதிரி யோக்கியமா இருந்தாலும் சந்தேகப்படுறது உங்க குணம் தானே.
ஆஹா, இப்படிதான் நீ நினைச்சிட்டு இருக்கியா? இவ்வளவு நாளையில நான் எனக்கு எதுவும் நீ சந்தேகப்பட்டிருக்கனா? ஆனா என்னைய நேரத்தில இருந்து சந்தேகப்பட வச்சது யாரு? நீதான்.
ஓ, உன் மனசுக்குள்ள சந்தேகம் என்னமோ ஒரு ஓரத்துல இருந்துட்டு தான் இருந்திருக்கு. நேத்து நான் பேரை கேட்டதும் கூடுதலாயிட்டு அவ்வளவுதான் மேட்ரு.
ரொம்ப தெனாவட்ட பதில் சொல்லாத. ஏதாவது பொண்ணு நம்பர் கிடைச்சு நீ மாட்டின நீ செத்தடா.
ஆமாமா, நான் அந்தாக்குல பயந்துட்டேன். என் போன்ல நான் யார் நம்பர் வச்சிருக்க போறேன்? நான் போன் கூட அதிகமா யூஸ் பண்ண மாட்டேன், நீயே பாத்துருக்க தானே.
ஆனா கான்டாக்ட்ஸ் இருக்கும்ல,
சரிம்மா, வீட்டுக்கு போய் என் போனை நல்லா செக் பண்ணு. அப்படி ஏதாவது கிடைச்சதுன்னா என்கிட்ட சொல்லு. ஆனா நான் அடிச்சு சொல்றேன், எதுவுமே இல்ல.
அத நான் பாத்துட்டு சொல்வேனே.
சரி கையில பாத்துட்டு சொல்லு. மூஞ்சி அப்படி வச்சுக்காத கையில, நல்லா இல்ல.
சரி ராமகிருஷ்ணா.
ஆஹா, இப்ப பாரு எவ்வளவு அழகா இருக்குன்னு.
ஆமாமா, அழகாதான் இருக்கேன்.
அதான கையில நானும் சொல்றேன். இவ்வளவு அழகான pondatti என் பக்கத்துல இருக்கும்போது நான் ஏன் கண்டவளை பார்க்க போறேன்?
ஆஹா, ஒண்ணு இல்லடா,
என்ன கையில வர வர என் கையில மரியாதை தேஞ்சுக்கிட்டே போகுது.
அதெல்லாம் அப்படித்தான் ராமகிருஷ்ணா.
சுத்தம்.
அழகான வார்த்தை நீ என்றால் முற்றுப்புள்ளி வெட்கம்.
இருப்பது உன்னை ரசித்திட என்று சொல்ல பிறந்தேன்.
யார் வீடியோ கால்ல பார்த்து சிரிச்சிட்டு இருக்கோம்? ஏய் கார்த்திக் வந்துட்டியா? நீயே பாருடா. எழுது வினோத், வீடியோ காலா? வீடியோ கால் இல்லடா, நீ தான் வாங்கி பாரேன். சரி குடு. நல்லா இருக்கு வினோத். எங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்குலடா. ஆமா வினோத், சூப்பரா இருக்கு. இந்த வினோத். ஆ குடு கார்த்திக். இதெல்லாம் என்ன கார்த்திக் புதுசா? நீ சீக்கிரமா குணமாகணும் தான். சரி கார்த்திக். சிவானே பிரசாதம் எடுத்துக்கோங்க. சரி கார்த்திக். வினோத் சீக்கிரமா குணமாகணும்னு அவன் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். சரி கார்த்திக். அம்மா கார்த்திக் சீக்கிரமா குணமாகணும், அப்பதான் திவ்யாவை பிக்கப் டிராப் பண்ண முடியும். அவன் என்னன்னா எனக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு பஸ்ல போயிட்டு வரலாம். ஓ அப்படியா? அவளை பிக்கப் பண்ணி டிராப் பண்றதுல எனக்கு என்ன கஷ்டம்? அதை சொன்னா அவ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. தனியாவே பஸ்ல போயிட்டு வரலாம். சரி வினோத், கொஞ்ச நாளைக்கு தானே, நீ குணமானதுக்கு அப்புறம் நீ தானே கொண்டு போய் விடுவே. ஆமா கார்த்திக். டீ குடிச்சியாடா? இல்ல கார்த்திக் குடிக்கல. சரி நான் போய் வாங்கிட்டு வரேன். சரி கார்த்திக்.
நினைவால் இனி நான் வாழ, நதி போல் இனி நாள் போக.
என்னண்ணே வெளியில நிக்கிறீங்க? உன்கிட்ட பேசணும் தான் கார்த்திக். என்ன விஷயம்னு சொல்லுங்க. ரம்யா போய் கூப்பிட போகணும்டா. சரி என்ன போயிட்டு வாங்க, நான் வினோத்தை பாத்துக்கிட்டேன். சரி கார்த்திக். அப்புறம் கார்த்திக் என்னண்ணே சொல்லுங்க. அவன் ரொம்ப வித்தியாசமா பிஹேவ் பண்றான். அதான் அவன் அன்னையில இருந்து அப்படித்தானே இருக்கான். இருந்தாலும் இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமா நடந்துட்டான் கார்த்திக். நாளடைவுல சரியாயிருவானே அப்படிதான் நானும் நினைக்கிறேன். ஆனா அவனை அப்படியே பார்க்காம விட்டுட்டா அவனுக்கு எதுவும் ஆயிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு கார்த்திக். தெரியல எப்ப எப்படி நடந்துப்பானே எனக்கு தெரியல. இன்னைக்கு நான் கூட கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். இவன் திவ்யாவை கூப்பிட போனேன்னு எந்திரிச்சிருக்கான். நிக்க முடியாம கீழே விழுந்துட்டான். எத்தனை நாளைக்கு எப்படியோ போய்கிட்டு இருக்கும், எனக்கு ஒன்னும் புரியலடா. அப்போ சைக்காட்ரிஸ்ட பாப்போமானே? நானும் அதான் யோசிக்கிறேன். இது அவன்கிட்ட சொன்னா அவன் எப்படி எடுத்துப்பான்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா அவன்கிட்ட சொன்னா தப்பா தானே எடுத்துப்பான். அவனுக்கு தெரியாம தான் எதுனாலும் பண்ணணும். சரியா சொன்ன கார்த்திக், அப்படிதான் ஏதாவது பண்ணணும். சரிண்ணே, நீங்க எப்ப கிளம்புறீங்க? இப்ப கிளம்பிட்டேன்டா. உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஓ அப்படியா, சரிண்ணே, நான் பாத்துக்கிட்டேன் அவனை. டீ குடிக்கலையா நீங்க? பரவாயில்லடா, நான் வெளியில குடிச்சுக்கிறேன். நீ அவனுக்கு கொண்டு போய் கொடு. சரிண்ணே, நான் இப்ப கிளம்புறேன். சரிண்ணே, போயிட்டு வாங்க.
அம்மா. என்ன ரம்யா? நான் இன்னைக்கு கிளம்புறேம்மா. சரிம்மா, எப்படி போற? அப்பாவை கொண்டு வந்து விட சொல்லவா? இல்லம்மா, அவங்க வராங்க. சரி ரம்யா, நீ போய் கிளம்பு. சரிம்மா. நான் போறதுல உங்களுக்கு வருத்தமாம்மா? இதுல வருத்தப்பட என்ன இருக்கு ரம்யா? என்னைக்குனாலும் உன் வீட்டுக்கு போய் தானம்மா ஆகணும். அதனால அம்மா நான் வருத்தப்படலாமா? நீ கிளம்பு. உன் மாமியார் எப்படி இத்தனை நாள் இங்க இருக்க அனுமதிச்சான்னு எனக்கு தெரியல. அவங்க தான் என்னை கூட 2 நாள் இருந்துட்டு வர சொன்னாங்க. ஓஹோ, அவ்வளவு நல்லவளாயிட்டாளா? திவ்யா இருக்கும்போது அவளோட அருமை தெரியல. அவ போனதுக்கு அப்புறம் தான் உணர்ந்திருக்கானே. என் பிள்ளை யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காதவா. அப்படியாப்பட்டவ இப்ப நம்ம கூட இல்ல. அவ இல்லாம போய் இத்தனை நாள் ஆயிட்டு நானும் இருக்கதானே செய்யறேன். கடவுள் அதுக்கும் தைரியத்தை கொடுத்துருவார் போல. ஒரு பிள்ளை போயிட்டா இன்னொரு பிள்ளைக்காகவாது வாழுன்னு. நான் இருக்கேன் உயிரோட, ஆனா என் பிள்ளை இல்லையே. என் பிள்ளையோட அருமை அவ இருக்கும்போது யாருக்கும் தெரியல. அவ இல்லாத போதுதான் எல்லாருக்கும் தெரியும். சரி ரம்யா, அழாத, நீ கிளம்பு. செக்கப்புக்கு வேற போக வேண்டியிருக்கும். அது உடம்புக்கு எடுத்துக்காதம்மா. போ, போய் கிளம்பு. சரிம்மா.
படைச்சவன் போட்ட முடிச்சுது என் கழுத்துல மாட்டி இருக்குது. பகையிலே மனசுதான் பதறுது.
ஹலோ ரம்யா.
ஆ சொல்லுங்க.
நீ கிளம்பிட்டியா?
ஆமாங்க, கிளம்பிட்டேன்.
சரி ரம்யா, நீ வெளியே வா, நான் வந்துட்டேன்.
வீட்டுக்குள்ள வரலையா?
இல்ல ரம்யா, என்னால உள்ள வர முடியாது.
ஏங்க அப்படி நினைக்கிறீங்க?
புரிஞ்சுக்க ரம்யா, என்னால வர முடியாது.
சரிங்க, நான் வெளியே வரேன்.
ஒட்டி வந்த சொந்தம் ஒண்ணு ஓரம் போனதே.
மருமோனே, என்ன வெளியே நின்னுட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க. இருக்கட்டும் மாமா. என்ன மருமோனே, எங்க மேல எதுவும் கோவமா? ஐயோ அப்படிலாம் இல்ல மாமா. ரம்யாவை கூட்டிட்டு போறதுக்காக தான் வந்தேன். அவளும் கிளம்பிட்டேன்னு சொன்னான், அதான் நான் அப்படியே கூட்டிட்டு போறேன் மாமா. ஏன் மருமோனே வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு இருக்கீங்களா? ஐயோ மாமா, அப்படிலாம் நினைக்காதீங்க.
என்னால அத்தையோட முகத்தை பார்க்க முடியாது. அதனாலதான் மாமா நான் வெளியில நிக்கிறேன். அவெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டேன் மருமோனே. இருக்கட்டும் மாமா, இது நம்ம வீடு தானே, எப்போனாலும் நான் வருவேன் மாமா. இன்னைக்கு என்னால வர முடியாது, அதனால நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க எதுவும் எங்க மேல கோவத்துல இருக்கீங்களா? ஐயோ மாமா, சத்தியமா சொல்றேன், கோவப்படுறதுக்கு எங்களுக்கு என்ன உரிமை இருக்கு மாமா? அப்ப உள்ள வந்த ராணி எதுவும் சொல்லுவாளேன்னு நினைக்கிறீங்களோ? நான் அப்படி எதுவும் நினைக்கல மாமா. என்னால உங்க முகத்தை பார்க்க முடியாது, அதான் மாமா என்னால உள்ள வர முடியாதுன்னு சொன்னேன். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் கண்டிப்பா இன்னொரு நாள் வரேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் புரிஞ்சுக்கோங்க மாமா. சரி மருமோனே.
அப்ப நான் கிளம்புறேம்மா. சரிம்மா, போயிட்டு வா. நான் அடிக்கடி வந்து பாத்துக்கிட்டேன் உங்களை. சரி ரம்யா. காவ்யா. என்னக்கா? அக்கா போயிட்டு வரேன். சரிக்கா.
கண்ணுக்குள்ள விழுந்த தூசி ஊசியானதே.
ரம்யா வந்துட்டா, பேக கொடு ரம்யா.
அப்ப நான் போயிட்டு வரேன்ப்பா.
அழகு ரம்யா, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிப்பா.
மருமோனே, வண்டி கடைக்கிட்ட விடுங்க. சரி மாமா. பிள்ளை தேன் மிட்டாய் விரும்புவாளேன்னு வாங்கி வச்சேன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாமா.
ஆமாப்பா, எனக்கு தேன் மிட்டாயெல்லாம் வேண்டாம்ப்பா.
ஏமா அப்படி சொல்ற? நீ ரொம்ப விரும்புவேன்னு தான் நான் அப்பா வாங்கி வச்சேன்.
இருக்கட்டும்பா, நான் இன்னொரு நாள் வாங்கிக்கிறேன். எங்களை மன்னிச்சிருங்கப்பா.
என்ன ரம்யா, மன்னிப்பு எல்லாம் கேட்க?
திவ்யா இல்லாம போனதுக்கு நாங்களும் காரணம் தானப்பா. எங்களை மன்னிச்சிருங்கப்பா.
அப்படி சொல்லாதம்மா, அவளோட வீதி அவ்வளவுதானே இருந்திருக்கு. அதுக்கு நீ என்னம்மா செய்வ? நீ எங்க பிள்ளைதான் ரம்யா. அம்மா உன்னை கவனிக்கலன்னு நினைக்காதம்மா. அவளோட நிலைமை அந்த மாதிரி, அதெல்லாம் மனசுல வச்சுக்காதம்மா. அப்பா கிட்ட என்ன வேணுமோ கேளு, அப்பா நான் உனக்கு செஞ்சு தரேன்.
சரிப்பா.
எதுனாலும் என்கிட்ட தயங்காம கேட்கணும், சரியாம்மா?
சரிப்பா.
மருமோனே, நீங்களும் தான் என்னதுனாலும் என்கிட்ட கேளுங்க, நான் செஞ்சு தரேன். இந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு மட்டும் என்னைக்கும் நினைச்சிடாதீங்க. ரம்யா என்னோட பொண்ணு, அதனால நீங்க அப்படி எல்லாம் எதுவும் நினைச்சிடாதீங்க மருமோனே. நான் அப்படி எதுவும் நினைக்கல மாமா. சரி மருமோனே, நாங்க இப்ப போயிட்டு வரோம் மாமா. ஆ சரி, பார்த்து கூட்டிட்டு போங்க. சரி மாமா, பார்த்து போயிட்டு வரோம் ரம்யா.
சரிப்பா.
பாசத்துல வந்த சொந்தம் பாதியில போவதென்ன?
ராணி, ராணி, ராணி.
ஆ சொல்லுங்க.
ரம்யா உன்கிட்ட சொல்லிட்டு போனாலோ?
ஆமா சொல்லிட்டு போனா.
நீ அவளை கூட 2 நாள் இருக்க சொல்லலையா?
அவளாதான் வந்து கிளம்பணும்னு சொன்னா, அதான் நானும் கிளம்புன்னு சொன்னேன்.
ஏன் ராணி?
ஏன்னா அவ வீடு அங்க இருக்கும்போது அவ எத்தனை நாளைக்கு நம்ம வீட்டுல இருக்க முடியும்?
அதெல்லாம் இருக்கட்டும் ராணி, பிள்ளைய நீ கவனிச்சியா?
நான் இருக்கிற நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சும் இங்க எப்படிங்க எப்படி கேக்குறீங்க?
ராணி, ஒன்னு சொன்னா நீ தப்பெடுத்துக்க மாட்டியே.
என்ன சொல்லுங்க.
நம்ம பிள்ளை இப்ப இல்ல, அதுக்காக இருக்கிற பிள்ளைல நம்மளால இழக்க முடியுமா?
என்ன இப்படி பேசுறியே? என் பிள்ளை இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறமும் நான் உயிரோட தானே இருக்கேன். இந்த கடவுள் எதுக்காக இனி உயிரோட வச்சிருக்காரு நீங்க நினைக்கீங்க? ஒரு பிள்ளை போயிட்டா இன்னொரு பிள்ளை பாத்துக்க அப்படின்னா நீங்க என்னன்னா இப்படி பேசுறியே?
நீ இன்னொரு பிள்ளைன்னு சொல்றதுக்கு காவியாவை தானே ராணி? ரம்யாவும் நம்ம பிள்ளை தானே மறந்துட்டு பத்தியா? சொர்ணிக்கிலே இருந்திருந்தா இப்படிதான் அவன் அவளை பார்த்துப்பல ராணி. இருந்தாலும் நீ வேறுபடுத்திட்டியே. நான் நீ எப்படி பண்ணுவேன் நான் எதிர்பார்க்கல ராணி. பிள்ளை ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு போனா. ஏன் ராணி, அவ எப்படி போனான்னு உனக்கு தெரியுமா?
அவியல வர சொல்லியிருக்கேன்னு சொன்னா.
சரி ராணி, அவங்க ஏன் உள்ள வரல நீ கேட்டியா?
இல்லைங்க கேட்கல.
ஏன் ராணி?
நம்ம பிள்ளையே இல்ல, அவையெல்லாம் எதுக்கு நினைச்சிட்டியா?
அப்படியெல்லாம் நான் நினைக்கலங்க.
புள்ளதாச்சு புள்ள மனசு கஷ்டப்பட்டு போறா ராணி. என்னால அதை பார்க்க முடியல ராணி.
அவ மனசு கஷ்டப்பட்டாலங்க.
எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு போறா. அப்போ அவ மனசு கஷ்டப்படாமையா போயிருப்பா? ஏன் ராணி?
நான் அப்படி நினைச்சு எதுவும் செய்யலங்க.
மருமகனும் வெளியில நின்னுட்டாவ. உள்ள வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு என்னால அத்தை முகத்தை பார்க்க முடியாது மாமா, அதனால நான் வெளியில நிக்கிறேன் மாமான்னு சொன்னாவ. ஏன் ராணி? அவளும் நம்ம பொண்ணுதான், அவளை கஷ்டப்படுத்தாத ராணி.
வேணும்னு எதுவும் பண்ணலங்க. நான் ஒரு கூறுகட்டவா? அவ கிளம்புறேன்னு சொன்னதும் இருன்னு ஒரு வார்த்தை கூட என் வாயில இருந்து வராம போயிட்டேன். ஐயோ, என் பிள்ளை மனசு கஷ்டப்பட்டு போயிருப்பாள. எப்பவும் நான் அவளுக்கு பலகாரம் செஞ்சு கொடுப்பேன். இப்போ நான் அந்த நிலைமையில இல்லைனாலும் ஆறுதலாவது நான் அவகிட்ட பேசியிருந்திருக்கணுமே. இப்படி பண்ணிட்டேன பாத ஊத்தி கிளம்பிட்டாங்களாங்க.
அவ போயிட்டாவ ராணி.
இப்போ நான் என்னங்க பண்ணுவேன்?
மனசுல எதுவும் வச்சுக்காதுன்னு சொன்னேன் ராணி.
ஐயோ ரம்யா, என்னை மன்னிச்சிருமா. சொர்ணம், என்னை மன்னிச்சிரு. உன் பிள்ளைய அப்ப நான் சரியா பாத்துக்கலையா? உன் பிள்ளைய நான் என் பிள்ளைய நினைக்காம தான் விட்டுட்டேனா? என் பிள்ளை போன வருத்தத்துல உன் பிள்ளைய நான் கவனிக்காம விட்டுட்டேனே. என்ன நம்பி தானே நீ விட்டுட்டு போயிருந்திருப்ப. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் உன் பிள்ளை என் கையில கிடைச்சும் நான் அவளை நல்லபடியா பாத்துக்காம இருக்கணுமா? என் பிள்ளை இப்ப மனசு கஷ்டப்பட்டு போறாளே. என்ன மன்னிச்சிரு சொர்ணம். உன் பிள்ளைய நான் என் பிள்ளைய நினைச்சு நல்லபடியா பாத்துக்கிறேம்மா.
அவ அங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் போன் பண்ணி பேசு ராணி. வருத்தப்படாத, உன் நிலைமை என்னன்னு எடுத்து சொன்னேன், அவ புரிஞ்சுக்கிடுவா.
இருந்தாலும் நான் மனசு கஷ்டப்படுத்தினது என்னமோ படுத்தினது தானங்க. என் பிள்ளை அழுதுட்டே தானே போனா. நானும் சரின்ட்டு உட்காந்துட்டேனே. இப்போ நான் அவளை வாசல் வரைக்கும் கொண்டு போய் விடுவேனே. இன்னைக்கு சாவ மாட்டேன் இங்கே உட்காந்துட்டேனே.
சரி ராணி, வருத்தப்படாத.
தாய் புள்ள பாசம் இது எந்த சாமி சேர்க்கிறது?